உன் மனைவியை அனுப்பி வை. கீர்த்தி கணவரை மிரட்டிய மாஸ் தலைவர் ஹீரோ விரைவில் பிரஸ்மீட். சினிமா பின்னணியில் உள்ள குடும்பத்திலிருந்து திரைத்துறைக்கு வந்தவர் நடிகை கீர்த்தி சுரேஷ். இவரது தந்தை தயாரிப்பாளர் மற்றும் தாய் நடிகை ஆவார். பாரம்பரிய குடும்பத்தை சேர்ந்த ஏ எல் விஜய் இயக்கிய இது என்ன மாயம் திரைப்படம் மூலம் ஹீரோயினாக அறிமுகமாகி இருக்கிறார். தொடர்ந்து டாப் ஹீரோக்களுக்கு ஜோடி போட்டும் நடித்தார். குறிப்பாக மாஸ் நடிகர்களில் ஒருவரான நடிகர் விஜயுடன் அதிக நெருக்கம் காட்டப்பட்டதாகவும் கிசுகிசுக்கப்பட்ட நிலையில் இப்பொழுது புதிய முணுமுணுப்புகள் கேட்க ஆரம்பித்திருக்கின்றன. தாயைப் போல பிள்ளை என்பதற்கு ஏற்ப இவரும் சினிமாவில் அவரின் தாயைப் போலவே நடிக்க வந்துவிட்டார். குறிப்பிடத்தக்க இயக்குனர் ஒருவரது இயக்கத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமான கீர்த்தி சுரேஷ் குறுகிய காலத்திலேயே வளர்ந்த நடிகையாக மாறிவிட்டார். வெறும் மரத்தையும் ஹீரோவையும் சுற்றி வந்து டூயட் பாடும் கதைகளை மட்டும் தேர்ந்தெடுக்காமல் தனது திறமைக்கு தீனி போடும் கதைகளையும் தேர்ந்தெடுத்து நடிக்க ஆரம்பித்தார். இதனால் பணமும் புகழும் தேசிய விருதும் அவருக்கு தேடி வந்தன. கமர்ஷியல் பாதையிலிருந்தும் பார்வையை விலக்காத கீர்த்தி சுரேஷ் டாப் ஹீரோக்களுடன் ஜோடி போட்டார். உச்ச நட்சத்திரங்களோடு ஜோடி போட்டாலும் அளவுக்கு அதிகமான கிளாமர் எதையும் அவர் காண்பிக்கவில்லை. ஒரு கட்டத்தில் பாலிவுட்டிற்கு சென்ற அவர் முதல் படத்திலேயே தாராளமாக தனது அழகுகளை வெளிச்சம் போட்டு காண்பிக்க ஆரம்பித்தார். பேபி ஜான் என்ற ஹிந்தி திரைப்படத்தில் ஹீரோவுடன் அவர் ஓவராக நெருக்கம் காட்டியதும் குறிப்பிடத்தக்கது. அவர் அப்படி கிளாமர் காண்பித்ததை பார்த்த தென்னிந்திய ரசிகர்கள் அடடே என சொல்லி ஆச்சரியக்குறி போட்டார்கள். இந்த நிலையில் மாஸ் நடிகர்களுள் ஒருவரான நடிகர் விஜய்யுடன் நெருக்கம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி நடிகையை நினைத்த போதெல்லாம் பார்க்க வேண்டும் என்பதற்காக அவரை எங்கேயும் விடாமல் தனது வீட்டிற்கு அருகிலேயே தங்க வைத்துக் கொண்டார் என்ற பேச்சுக்கள் எல்லாம் பலமாகவே ஓடிக்கொண்டிருந்தன. ஆனால் யாரும் எதிர்பார்க்காத வகையில் ட்விஸ்டாக நடிகை கீர்த்தி சுரேஷ் அவரின் நீண்ட கால நண்பரை காதல் திருமணம் செய்து கொண்டார். அவர் திருமணம் செய்ததற்கே இன்னொரு காரணம் இருக்கிறது என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். அதாவது நடிகர் விஜயுடன் இப்படியே இருந்து கொண்டிருந்தால் கெரியரும் போய்விடும், தனது பர்சனல் லைஃபும் போய்விடும் என நினைத்து தனது காதலருடன் உடனடியாக திருமணம் செய்து கொண்டார் கீர்த்தி சுரேஷ் என்றே சொல்லப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, நடிகர் விஜயுடன் நடிகைக்கு இருந்த நெருக்கம் உண்மையில்லை என்றும் அந்த காதலர் நம்பிக்கொண்டு இருந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. அந்த நம்பிக்கையெல்லாம் திருமணமான சில காலத்திலேயே உடைந்து போய்விட்டது என கூறப்படுகிறது. நடிகர் விஜயுடன் நெருக்கத்தை நடிகை திருமணமான புதிதில் குறைத்துக் கொள்ளவே இல்லையாம். ஆனால் கணவர் கீர்த்தி சுரேஷிடம் பக்குவமாக பேசி புரிய வைத்ததால் நடிகர் விஜயுடனான சந்திப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஆரம்பித்திருக்கிறார் நடிகை கீர்த்தி சுரேஷ் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் நடிகரோ தொடர்ந்து நடிகையை தொடர்பு கொண்டு சந்திக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டே இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு கட்டத்தில் நடிகை கீர்த்தி சுரேஷின் கணவரையே தொடர்பு கொண்டு உங்கள் மனைவியை சந்திக்க பெர்மிஷன் கொடுங்கள் என்று கேட்டுவிட்டாராம். இதனால் பொறுத்துக் கொள்ள முடியாத நடிகையின் கணவர் நடிகரின் நண்பர்களிடம் முதலில் பஞ்சாயத்துக்கு சென்றிருக்கிறார். அவர்களோ பேசுகிறோம் பேசுகிறோம் என்று சொல்லி தட்டி கழித்திருக்கிறார்களாம். அதனையடுத்து பொங்கி எழுந்த நடிகை கீர்த்தி சுரேஷின் கணவர் இனி என் மனைவியை தொடர்பு கொண்டால் பத்திரிகைகளை அழைத்து உண்மையை சொல்லிவிடுவேன் என சொல்ல நடிகர் கொஞ்ச காலமாக சைலண்ட் மோடிற்கு சென்று விட்டதாகவும் கூறப்படுகிறது.